ஹாய் காய்ஸ், நான் தான் பரவேசலாம் பேசுகிறேன். இப்போ நாங்கள் பார்த்து நிற்கிறது வந்து காத்தியவாரியில் ஆண் குதிரைங்க. இது ஆண் குதிரை சொல்கிறது வேற எடுத்த குதிரை, ஆப்தா குதிரை, கெல்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குதிரையுடைய கலர் வந்து சஞ்சாப் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு குதிரை வெள்ளையாக இருக்கும். அங்கங்கே சில இடத்துல மட்டும் வந்து கிரே கலராக வரும். அதுவும் ஃபுல்லாக ரைடிங் பண்ணால் தான் வந்து அந்த கலர் தெரியும். இப்போ பாருங்கள், லைட்டாக தெரியுது. அதே வந்து ரைடு பண்ணிட்டு வரும்போது குதிரை வேத்துச்சுன்னா அந்த டைமிங்கில் வந்து அது கலர் வந்து கொஞ்சம் டார்க்காக தெரியுங்க. இந்த குதிரையுடைய ஹைட்டு வந்து 58 இன்ச்சு ஹைட் இருக்குதுன்னு சொன்னாங்க. வயசு வந்து ஒரு 7-8 வயசு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. 7 to 8 years age, 58-59 inches height இருக்கும். கடி உதை எந்த ஒரு பழக்கம் இல்லை, ரொம்ப சாஃப்ட் கேரக்டர் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சின்ன பசங்க பெரியவங்க எல்லாருமே உட்காந்து ரைடு பண்ணலாம். இந்த குதிரைக்கு வந்து வண்டி பழக்கம் இருக்குது, ஏர் சவாரி கூட இருக்குங்க. ரெண்டுத்துக்குமே வந்து ரொம்ப நல்லா பிரமாதமாக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏர் சவாரி எப்படி போயின்னு இருக்குன்னு பாருங்கள். குதிரை எப்படி கால் ஸ்டெப்பெல்லாம் வச்சுட்டு போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் குதிரை எப்படி ரைடிங்கில் போயின்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து குதிரைக்கு வந்து வண்டியில் போட்ட வீடியோ கூட அவங்க எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அது நெக்ஸ்ட்டு இப்போ நான் அப்டேட் பண்ணுறேன், அது கூட பாருங்கள். இந்த குதிரையுடைய விலை அவங்க சொல்கிறது வந்து 53,000 அப்படின்னு சொல்கிறாங்க, 53,000 அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம், அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓனருடைய Contact number நான் மேலே ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த குதிரை இருக்கிற இடம் வந்து திருப்பத்தூரில் இருக்குது, திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வண்டியிலலாம் எப்படி போயின்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குதிரை நல்லா தெளிவாக தான் போகுது. நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். குதிரை வந்து அழகாக இருக்குது. சுழி வந்து 9 சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா ஸ்டைலாகவும் இருக்குங்க குதிரை பார்க்குறதுக்கு.